சப்த தாண்டவத்தை தருவதற்காக சூரிச் திருக்கோணேஸ்வர நடனாலயத்தினுடைய மாணவ செல்வங்கள் நடன ஆசிரியை திருமதி முனைவர் மதிவதனி சுதாகரன் அவர்களுடைய நெறியாள்கையில் உருவாகி இருக்கக்கூடிய சப்த தாண்டவத்தில் இணைந்திருக்கக்கூடிய மயில்கள் கிருஷ்ணிகா புவனேஸ்வரராஜா, சுபானு புவனேஸ்வர ராஜா, மேதனி கதிர்காமநாதன், அக்ஷயா உதயகுமார், ரவணா யோகசேனன், அஸ்வானி அச்சரநாதன், விஷ்ணுகா செல்வகுமரன், மதுரா மயூத்தரன் இவர்கள் தரப்போவது சப்த தாண்டவம். நீங்க முதல்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் சப்த தாண்டவம். ச ரி க ம ப த நி. பஞ்சங்கிருதிய பரமானந்த சப்த தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் காளிகா தாண்டவம்.
ஆக்கள் செயல் புரிய ஆடிய தாண்டவம். துடியை ஒலித்து அண்டம் அதிர நெல்லை தாமிர சபையில் அருளிய தாண்டவம் காளிகா தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் சந்தியா தாண்டவம். பிரதோஷ சமயத்தில் பரசிவ தாண்டவ. கதிரவன் கதிரோளி முடக்கிட சந்திரன் அக்கணம் வந்திட ஆடிய தாண்டவம் சந்தியா தாண்டவம். தேவர்கள் ஒரு புறம் அசுரர்கள் மறுபுறம் மந்திரமணியத்தில் அமர்ந்திட வாசுகி வளைந்து இருக்கிட அரவம் உமிழ்ந்த விடத்தினை அருந்தினான் அரன் சங்கரன்.
தித்தஜம் தக தித்தஜம் தத்தஜம் தித்தஜம் தக திமி தக ஜொனுதாம். தத்தஜம் தித்தஜம் தஜம் தஜம் தத்தஜம் தஜம் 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 தஜம். தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு தோம் தரி தக ஜொனு கிருத தரி தோம் தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு தோம் தரி தக ஜொனு கிருத தரி தோம் தாம் தரி தக ஜொனு கிருத தரி தோம் தீம் தரி தக ஜொனு கிருத தரி தோம் தாம் தரி தக ஜொனு தீம் தரி தக ஜொனு தோம் தரி தக ஜொனு நம் தக்கட தரி தோம் தாம் தக்கட தரி தோம் தை தக்கட தரி தோம் தாம்.
புஜங்கலலிதம் ஆனந்ததானுந்தம் ததானுததானுத. நந்தியின் இரு கொம்பிற்கிடையே மதுரை வெள்ளியம்பலத்தில் ஆடிய தாண்டவம் சந்தியா தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் கௌரி தாண்டவம். நம சிவாய ச நம சிவாய நம சிவாய ச நம சிவாய. தாருகாவனத்திடை தருக்கிய முனிவரை பேரிதாய் அழுதவே நிமலனும் நினைத்து மாயவி மங்கையாய் கூடி வனம் வந்திட அதிகாரம் என்றதொரு வேள்வியும் வளர்ந்தது. அதிகாரம் என்றதொரு வேள்வியும் வளர்ந்தது. அதிகாரம் என்றதொரு வேள்வியும் வளர்ந்தது. முனிவரின் வேள்வியாய் அளவின் ஆசனத்துடன் வெறி புலி தானும் வந்தது தோன்றினார். வேதகன் சிவனும் மேனியில் புலியை இடையினில் தரித்து இனிதாய் நின்றார். சேரிடும் பாம்போ சினந்து வெறிபெற சிவனோ அதனை அணியாய் கொண்டார்.
சேரிடும் பாம்போ சினந்து வரிபட சிவனோ அதனை அணியாய் கொண்டான். வேதனும் உடுக்கை தனதாய் கொண்டான். மானும் மழுவும் அடுத்தடுத்தெழுந்திட, மானும் மழுவும் அடுத்தடுத்தெழுந்திட, மகேஷன் அவைகளை தன் கரத்தேந்தினான்.
ஜம் ததக்கு குகு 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 கிக்கு குக்கும் குக்கும் தும கெட்ட கிட்ட தக்க ஜம் ததக்கு குகு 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 கிக்கு குக்கும் குக்கும் தும கெட்ட கிட்ட தக்க ஜனு த ஜனு த தத்திம் ஜனு த தத்திம் ஜனு த ஜனு த தத்திம் ஜனு த ஜனு த தத்திம் ஜனு தாம் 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 ஜக்கன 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 தக்க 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 ஜக்கன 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 தக்க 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 நத்தம் ஜங்கு நத்தம் ஜங்கு நத்தம் ஜங் நத்தம் ஜங்கு.
தேங்காய் எழுந்தவை தன்னில் அடைபட தேங்கினும் உயிர்களை இனிதாய் காத்திட, ஓங்கிய கழுத்தினில் உலகெல்லாம் அழித்திட, பரவசத்துடன் திருப்பூர் சிற்சபையில் ஆடிய தாண்டவம் கௌரி தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் சம்ஹார தாண்டவம்.
தீம் த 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 தாம்.
ஹர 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 சங்கரா சிவ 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 ஈஸ்வரா. ஹர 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 சங்கரா சிவ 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 ஈஸ்வரா. அங்கம் முழுதும் வெந்நீர் பூசி ஆடிய தாண்டவம், நெஞ்சினம் கொண்டு வெகுண்டு எழுந்து ஆடிய தாண்டவம். ஹர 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 சங்கரா சிவ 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 சங்கர். அகோரம் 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 அகோரம். ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சாம்ப சிவ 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 சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சதா சிவ. ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர சாம்ப சிவ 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 சங்கர சிவ சிவ சங்கர சிவ சிவ சங்கர சதா சிவ. ஹர ஹர சங்கர சாம்ப சிவ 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 சங்கர சதா.
சிவா. வேல முகத்தானே சம்ஹாரம் செய்த தாண்டவம், இருண்ட இரவில் இடுகாட்டில் ஆடிய தாண்டவம், சம்ஹார தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் திரிபுர தாண்டவம். பொன்னாய் இரும்பாய் வெள்ளியாய் பொலிந்த முப்புரத்தை ஒன்றாய் பலித்திட சிவனார் எண்ணினார். அசுரரை அழித்திட பெருஞ்சடை அந்தனர் பெரும்படை திரட்டினார்.
ஜும் தக்கிட்ட திமி தக்கிட்ட திமி தக்கிட்ட தருகிடதாம்.
விண்ணவர் தேன் செய்ய
ஜும் தக்கிட்ட திமி தக்கிட்ட திமி தக்கிட்ட தருகிடதாம்.
பூமியை தட்டார்.
தக்கிட்ட திம் தக்கிட்ட திம் தக்கிட்ட தருகிடதாம்.
சந்திரன் சூரியன் தேர் சக்கரமாக
ஜும் தக்கிட்ட திம் தக்கிட்ட திம் தக்கிட்ட தருகிடதாம்.
வேதங்கள் நான்கும் பரியாக மாற
தருகிட தருகிடதக தருகிட தருகிடதக தருகிட தருகிடதக தருகிடதாம்.
ரதசாரதியாக நான் முகன் அமர மேரும் மலை தன்னை வில்லாக வளைத்து வாசுகியை நானாக கட்டி அக்னியை அதன் முனை பெரட்டி யமனை இராக பணிந்து புறப்பட்ட நிலையில் தேவர்கள் மனதில் செருக்கொன்று வந்தது. அதை உணர்ந்த ஈசன் செருக்கழிக்க நினைத்தார்.
தத்தி தாங்கு தத்தி கிட்டத்தோம் தித்தாங்கு தத்தி கிட்டத்தோம் தாங்கு தத்தி கிட்டத்தோம் தத்தி கிட்டத்தோம் தத்தி கிட்ட தத்தி தாங்கு தத்தி தத்தி கிட்டத்தோம் தத்தி கிட்டத்தோம் தாம் தத்தி கிட்டத்தோம் தத்தி கிட்டத்தோம் தத்தி கிட்டத்தோம் தாம்.
ரதத்தின் மீதேறி நின்றான் செஞ்சடை நாதன். ரதமோ முறிந்திட புன்னகை உதித்தே முப்புறமெரித்திட்டார் நூதல் விழியா.
சிவ தாண்டவம் சதா சிவ தாண்டவம் திரிபுர தாண்டவம் தாண்டவம் சிவ தாண்டவம் சதா சிவ தாண்டவம் திரிபுர தாண்டவம் தாண்டவம் சிவ தாண்டவம் சதா சிவ தாண்டவம் திரிபுர தாண்டவம்.
திருக்குற்றால சித்திர சபையில் ஆடிய தாண்டவம் திரிபுர தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய ஊர்த்வ தாண்டவம். நிலத்தில் விழுந்தன செவி குண்டலத்தை பெருவிரலால் தூக்கி ஆடிய தாண்டவம். காளியின் கர்வத்தை அடக்கி செவி சேர ஆடிய தாண்டவம் ஊர்த்வ தாண்டவம். ரத்த பீஜ நரக்கனை கொல்ல காளியை பணிந்தாள். நிலத்தில் ரத்த துளிகள் சிதறாமல் கபாலம் போல் குடித்தாள். அசுரரை கொல்ல சூலம் பாயுது சூலம் பாயுது. வாலும் சுழலது கேடயம் சுழலது கேடயம் சுழலது. அசுரரை வெல்ல யுத்தம் நடக்குது யுத்தம் நடக்குது. காளியும் சினத்துடன் ரத்தம் வருகிட ரத்தம் வருகிட. காளியின் செருக்கினை அடக்கிட திருவலங்காடு சென்றால் செஞ்சடை நாதன். ஐயனின் போர்க்கோலத்தை கண்ட காளி நடன போட்டிக்கு அழைத்தார்.
தத்தகிட்ட தக்கிட்ட தத்தகிட்ட தக்கிட்ட தத்தகிட்ட தக்கிட்ட தஜம் தஜம் தக்கிட்ட தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்கிட்ட தாம் தக்கிட்ட தக்கிட்ட தாம் தஜம் தஜம் தத்தகிட்ட தக தக்கிட்ட தத்தகிட்ட தர்கிடதாம் தத்தகிட்ட தக தக்கிட்ட தத்தகிட்ட தர்கிடதாம் தத்தகிட்ட தர்கிடதாம் தக தக்கிட்ட தர்கிடதாம் தத்தகிட்ட தர்கிடதாம் தக தக்கிட்ட தர்கிடதாம்.
திருவாலங்காடு ரத்ன சபையில் ஆடிய தாண்டவம் ஊர்த்வ தாண்டவம். சப்தஸ்வரம் மலர்ந்திட ஆடிய தாண்டவம் ஆனந்த தாண்டவம்.
கண்ண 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 தீம் கண்ண தீம் கண் தலா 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 தீ கண் கண்ண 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 தீம் கண்ண தீம் கண் தலா தலா.
அனலாட புனலாட அம்புலியும் ஆட, அனலாட புனலாட அம்புலியும் ஆட, அருகோடு கொன்றையும் எழிலாக ஆட, மழுவாட மானாட மாமேருமாட, புவியாட கடலாட அகலமுடு சேர்ந்தாட, கணமாட காலமோடு காற்றாட வீத்தாட, கலி நடனம் காணறிய காட்சி தனை கண்டோமே. உமையாளும் தத்தோம் தகத்தோம் என்றாட, தாளமோடு இசை பாட ஆடிய கூத்தனை ஆடிய கூத்தனை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் தில்லையிலாடிய ஆனந்த தாண்டவம். ஈசனடி போற்றி, கங்கையடி போற்றி, நேசனடி போற்றி சிவனே. மாயப்பிறப்பர்க்கு மன்னனடி போற்றி, ஈசனடி போற்றி சிவனே. அருள்பெரும் ஜோதியே போற்றி, அருள்பெரும் சிவனே போற்றி. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நம சிவாய, நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய, நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய, நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவ ஓம் சிவ ஓம் ஹர ஓம் சிவ ஓம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருக்கோணநாதனை போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அருமையான சப்த தாண்டவத்தை தந்த திருக்கோணேஸ்வர நடனாலயத்தினுடைய அழகு மயில்களுக்கு உங்களுடைய அன்பான கரோலிகளை கொடுங்கள். எங்களுடைய சிவனுடைய திருவருள் கிடைத்த கலை பரதக்கலை. அந்த கலையை இந்த மேடையிலே ஆடியிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்குரிய அன்பையும் மதிப்பையும் வழங்குவதற்காக திருமதி மகேந்திர ராஜா வளர்மதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஆடல் கலை நாயகனாக விளங்குகின்ற நடராஜ பெருமானுடைய திருவருள் கிடைக்கப் பெற்ற ஒரு அற்புதமான கலை. அந்த பரதக்கலையை அதனுடைய உருப்படிகளை முறைப்படி ஆசிரியர் சொற்படி கற்று இந்த அரங்கத்திலே மேடையினுடைய தாற்பரியத்தை அறிந்து சிவதாண்டவம் சப்த தாண்டவம் என தந்திருக்கக்கூடிய இந்த மயில்களுக்கு எங்களுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.